மேஷராசி மேஷ ராசிக்கு பதினோராவது வீட்டில் தான் ராகு பகவான் பெயர்ச்சி. அதாவது பன்னெண்டாவது வீட்டில் மீன ராசியில இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆயிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் முன்ன வரைக்கும் இந்த மேசராசி அன்பர்கள் பல இடையூறுகளை தான் அடைஞ்சிருக்கணும், பல இன்னலை அடைஞ்சிருக்கணும், பல துன்பத்தை அடைஞ்சிருக்கணும், பல விரயங்கள் ஆயிருக்கணும். மன நோய்க்கும் விரயமாகணும், உடல் நோய்க்கும் விரயமாகணும். நிறைய மேசராசி அன்பர்களுக்கு துர்மரணம் கூட நடந்திருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் முன்ன. ஏன்னா இடம் பொருள் ஏவல்னு ஒரு கணக்கு இருக்கு. ராசிக்கு வந்து எட்டு பத்து பன்னெண்டு துர்ஸ்தானம். அப்ப பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருந்திருந்தனால உங்களுக்கு விரயங்களும் ஆயிருந்திருக்கும். ஆனா இந்த வருஷம் உங்க ஜாதகத்துக்கு பதினோராவது வீட்டுல போயிடுச்சு, உங்களுடைய தொந்தரவு தொலைகள் விட்டு விலகுச்சு. இருந்திருந்தாலும் மேசராசிக்கு அதிபதி வந்து செவ்வாய் பகவான். நீங்க முருகக் கடவுளை தான் வழிபடணும். செவ்வாயின்னு சொல்லிட்டாவே நிலம், சொத்து, சுகம், வண்டி, வாகனம், அரசியல் பிரவேசம், ஆண் ஜாதகம், சிகப்புக்கு அதிபதி, கோபத்துக்கு அதிபதி. ஆனா குணமுள்ள கோபக்காரங்க. பொதுவாகவே இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் நீங்க லக்ஸரிஸான சூப்பரான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருப்பீங்க. முப்பத்தி ஒரு வயசுல மேச ராசியில ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அறாம்பல அந்த தைரியத்துல, அந்த கம்பீரத்துல. இப்படி முப்பத்தஞ்சு வயசுல இருந்து நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும், ஒரு நாற்பது வயசு வரைக்கும் சந்திரன் வந்து உங்க ஜாதகத்துல பலமாவே இருக்கும். உங்க ஃபேஸ் வேல்யூ பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மை. அது உலக அளவுலையும் சொல்லலாம், உள்ளூர் அளவுலையும் சொல்லலாம். உங்க வேல்யூ வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மை. ஆனா மேச ராசியில உள்ள பெண்கள் தான் கொஞ்சம் கவனமாவே இருக்கணும். சிறு வயதிலேயே கல்யாண காட்சிகள் முடிஞ்சிட்டு குழந்தை குட்டியும் பெற்றுட்டு அந்த குழந்தைக்காக வாழக்கூடிய வாழ்க்கையை தன்னையே அர்ப்பணிச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கணும். பொதுவா மேச ராசியில உள்ள பெண்களுக்கும் உங்க மாமியாருக்கும் ஆவாது இந்த ஜாதகத்துடைய தன்மை. என்னதான் நீங்க நல்லது பண்ணா கூட அதுல ஒரு இடையூறும் குற்றமும் கண்டுபிடிக்கக்கூடிய தன்மையும் நடக்கும். அதனால மீறி நீங்க கணவனும் நீங்களும் தனி குடித்தனம் போகக்கூடிய தன்மையும் இந்த கொஞ்ச நாளாவே இருந்திருக்கும். இது விதி.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.